வியாகுல அன்னையை நோக்கி ஜெபம். ஏழு துயரங்களை தாங்கிய எங்கள் அன்னையே, அன்று திருத்தூதர்களுடன் மேலறையில் நீர் இருந்தது போல இன்றும் எங்களோடு இருக்கின்றீர். திரு அவையின் அன்னையே, துயருறுவோரின் ஆறுதலே, எங்கள் வாழ்வின் மகிழ்வுகளிலும் துயர்களிலும் உம்மிடம் நம்பிக்கையோடு வந்துள்ளோம். எங்களை கனிவுடன் கண்ணோக்கி எங்களை அரவணைக்க உமது கரங்களை விரித்தருளும். திருத்தூதர்களின் அரசியே, பாவிகளின் புகலிடமே, எங்கள் மனித எல்லைகளையும் ஆன்மீக குறைகளையும் தனிமையில் நாங்கள் அடையும் துயர்களையும் நீர் அறிவீர். உமது கனிவான தொடுதலால் எங்கள் காயங்களை குணமாக்கும். இறைவனின் அன்னையே, எங்களின் அன்னையே, உம்மிடம் எங்கள் வாழ்வையும் எங்கள் நாட்டையும் எங்கள் குடும்பத்தையும் எங்கள் ஒவ்வொருவரையும் கையளிக்கின்றோம். உமது மகன் எங்களுக்கு சொல்லித் தந்தவற்றை பிரமாணிக்கமுடன் செயல்படுத்த எங்களுக்கு நீரே வரம் பெற்று தாரும் அன்பின் அன்னையே. ஆமென்.